வேதவசனம். மனுஷருடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையோ நிலை நிற்கும். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஆமேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலைநிற்கும். மனுஷனுடைய இருதயத்தில் ஏராளமான எண்ணங்கள் தோன்றும், ஏராளமான யோசனைகள், ஐடியாஸ் நமக்கு தோன்றும். ஆனால் அது எல்லாமே நம்ம செயல்படுத்த முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு தொழிலோ இல்லை ஒரு வேலையை குறித்தோ நம்ம ஒரு யோசனை வச்சு நம்மளுடைய யோசனைப்படி நம்ம செய்யும்போது அந்த காரியங்கள் வெற்றி அடையாது. இப்போ ஆண்டவர் நம்மளை கைட் பண்ணும்போது இந்த பிஸ்னஸ், இந்த ஜாப்பு அப்படின்னு ஆண்டவர் அந்த காரியங்களை வழி நடத்தும் போது அந்த காரியங்கள் நிலைத்து நிற்கும். ஆண்டவர் கொடுக்குற யோசனைகள் தான் நிலைத்து நிற்கும். நாம் ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நாம் செயல்படுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.